நான்காவது செய்தியாக, நேற்றைய தினம் தமிழக சட்டமன்றத்தில் சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு சார். இந்த தொகுதி மறுசீரமைப்பு வந்து தலைக்கு மேல் தொங்கக்கூடிய கத்தி அப்படின்னும், ஒரே நாடு ஒரே தேர்தல் இது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரானதும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு வந்து நேற்றைய தினம் தமிழக சட்டமன்றத்தில் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த செய்தி குறித்து எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரே நாடு ஒரே தேர்தல் வர வேண்டும் என்று கருணாநிதி பேசியிருக்கிறார், நெஞ்சுக்கு இதில் எழுதியிருக்கிறார்னு அந்த பக்கத்தை அண்ணாமலை காமிச்சிட்டார். எப்படி 21ஆம் பக்கத்தை காமிச்சாச்சோ இதை அண்ணாமலை காமிச்சாச்சு. இப்போ ஸ்டாலின் சொல்றது ரைட்டா, கருணாநிதி சொல்றது ரைட்டா? கருணாநிதி அவர்கள் ரொம்ப தெளிவாக ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணும்னு சொல்லியிருக்கார். சார், 67 வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தானே நடந்தது முதல் 20 ஆண்டு. நீங்கள் நடுவில் சில மாநில அரசை கலைத்ததெல்லாம் காங்கிரஸ் கட்சி தானே இந்த இம்பேலன்ஸை கொண்டு வந்தாங்க. இந்த இம்பேலன்ஸை இனிமேல் சரி பண்ணணுமா இல்லையா? ஒரு panchayat election, panchayat local body panchayat election, local body urban panchayat election, அதுக்கப்புறம் சட்டமன்ற எலெக்ஷன், அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் எலெக்ஷன். 5 வருஷத்தில் 4 வருஷம் எலெக்ஷன் மாடலே இருந்தால் எப்படி வளர்ச்சி நடக்கும்? அதைத்தான் அந்த அரசாங்கம். அப்போ வளர்ச்சி நின்று போகுது. வளர்ச்சி நின்று போகுதில் ஊழலை தட்டி கேட்க முடியாமல் பல விஷயம் போகுது. இதெல்லாம் பார்த்து தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று அதுக்கான ஒவ்வொரு தேர்தலுக்கான செலவு பெரிய பெரிய அமௌண்டான செலவு.
அரசு அதிகாரிகளின் பங்களிப்பு வளர்ச்சிக்கு பதிலாக இதில் போகிறதா?
ஆனால் சார், துறை வேலை முடங்கி போகிறதில்ல சார். ஒவ்வொரு தடவையும் 3 மாதம் வேலை முடங்கிச்சுன்னா 4 தேர்தலுக்கு நாம 12 ஒரு வருஷம் 4 வருஷத்தில் ஒரு வருஷம் வேலை முடங்கி போகிறதா இல்லையா? அப்போ நீங்கள் வளர்ச்சிக்கு 4 வருஷம்தான் இருக்குது. 4 வருஷத்தில் 5 வருஷத்தில் ஒரு வருஷம் வேலை முடங்கிறது அந்த செலவுகள். ஆகையினால ஒரே நாடு ஒரே தேர்தல் நியாயமானது என்பதை கருணாநிதி சொன்ன பிறகும், அதை படித்து பாருன்னு சொன்ன பிறகும் ஸ்டாலின் இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். இதை விட அயோக்கியத்தனம் இருக்க முடியாது. அதாவது ஸ்டாலினுக்கு மத்திய அரசு என்ன பண்ணாலும் அதை எதிர்க்கணும்னு ஒன்று, சிஏஏவா எதிர்க்கணும், நீட்டா எதிர்க்கணும், ஜிஎஸ்டியா எதிர்க்கணும், டிமானிட்டைசேஷனாக எதிர்க்கணும். எது மத்திய அரசு பண்ணாலும் எதிர்க்கணுங்கிறது தான் இவங்களை. அதாவது மத்திய அரசு என்ன நல்லா பண்ணாலும் பண்ணக்கூடாது அப்படிங்க. அதுக்காக ஒரு பெரிய செட்டப் வச்சுருக்காங்க. இப்போ 14 ஜேர்னலிஸ்ட் கேட்ட அண்ணாமலையை மன்னிப்பு கேட்கணும்னு தான் சொன்னாங்க. இந்த 14 பேர் என்றைக்குமே 2013க்கு முன்னதும் பிஜேபி ஆதரித்ததில்லை, இன்றைக்கும் ஆதரிக்க போகிறதில்லை. அவர்கள் யார்? கருணாநிதி அவர்களுக்கு நியாயம் சார். அவர் மோடி கூட நல்ல நண்பராக இருந்தார் சார். அதனால் மோடி வந்து அவர் உடம்பு சரியில்லாத போது வந்து பார்த்தார் சார். பார்த்தது மட்டும் இல்லை, நீங்கள் வாங்க டெல்லிக்கு வாங்க, பிரைம் மினிஸ்டர் பங்களாக்கு வாங்க, நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு நட்பு இருந்தது. ஆனால் இவர்கள் அந்த நட்பிலிருந்து விலகி இருக்கிறார்கள். என்ன காரணம்? இவர்களுக்குள்ள பிரெஞ்சு எலமெண்ட்ஸ் கையில் தான் ஸ்டாலின் இருக்காருன்னு மீண்டும் சொல்கிறேன். பிரெஞ்சு எலமெண்ட்ஸ் கையில் தான் உதயநிதி இருக்கிறார். ஆகையினால ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தக்கூடாது என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். வழக்கமாக இப்போல்லாம் வந்து ரெண்டு கழகமும் ஒன்றா தான் இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ரெண்டு கழகமும் ஒன்றா தான். நேற்று இந்த சட்டமன்றத்தில் இந்த 3 நாள் நடந்த டிபேட்லாம் பார்த்தா கவர்னர் பிரச்சனை வருகிறது. கவர்னர் பிரச்சனையை பற்றி நமது அம்மாவில் ஒரு வார்த்தை கிடையாது. எடப்பாடிட்டு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ள பிரச்சனைன்னு பதில் சொல்கிறாரு. சார், கவர்னர் என்ன பாஜகவா? எந்த அளவுக்கு எடப்பாடிக்கு அரசியல் ஞானம் இருக்குன்னு பாருங்கள். இது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ள பிரச்சனை, இதில் நாங்கள் என்ன கருத்து சொல்ல, ஏன்னா அவர் கருத்து சொல்கிறார். அதை பற்றி எதுவுமே பேசவில்லை. உடனே இன்னைக்கு பட்ஜெட் நிறைவு உரையில் நன்றி உரையில் ஸ்டாலின் சொல்கிறாரு, இப்போதாவது நீங்கள் மாநிலத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்து விட்டீர்கள், உங்களுக்கு என்னுடைய நன்றிகள் பாராட்டுகள்ங்கிறார். ஆகையினால கழகங்கள் ஒன்றாயிடுத்து, நாம் சந்தேகமே பட வேண்டாம். ரெண்டுமே பாரதிய ஜனதா கட்சி வரக்கூடாது. ஏன்னா அவர் எஸ்டிபிஐ மீட்டிங்கில் போய் பேசுகிறாரு, அவர் இஸ்லாமிய குற்றவாளிகளுக்காக பேசுகிறாரு. இப்போ இது சட்டமன்றத்தில் இது நிறைவேறித்துன்னா என்ன காரணம்? எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்கன்னு அர்த்தம். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அவங்க வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணலை என்று சொன்னாலும் கூட மறுசீரமைப்புக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு 10 ரைடர் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். சப்போர்ட் பண்ண ரைடர் வச்சுருக்கிறாங்க. அதனால் கழகங்கள் ஒன்று சேருகிறது. இதுதான் இதனுடைய செய்தி. நான் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற விஷயத்துக்குள்ளேயே போகலை. அங்கே ஒரு லவ் அஃபேர் உருவாகிருக்கு திமுகவுக்கும் எடப்பாடியினுடைய அதிமுகவுக்கும். நீங்கள் அந்த அத்தனை விவாதங்களையும் பார்த்தா போதும். எனக்கு ஏதோ அந்த விவாதங்களே ஸ்டேஜ் மேனேஜ்டு விவாதங்கள் மாதிரி தெரியுது. நான் நீ இதை பேசு, நான் இதை பேசுனேன். இப்போ ஓபிஎஸ் சொன்னது முதல்ல கேட்கல, இன்றைக்கி கேட்டுட்டாங்க. ஓபிஎஸ் பின்னால் வரிசைக்கு அனுப்பிட்டாங்க, ஆர்பி உதயகுமார் முன்னால் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் சட்டப்படி எடப்பாடி ஜெயிச்சிருக்கிறாருன்னா கூட எங்கே வருகிறது அப்படிங்கிறது தான் வருகிறது. அப்போ நீயும் எஸ்டிபிஐக்கு நண்பர், நானும் எஸ்டிபிஐக்கு நண்பர், நீயும் மோடி எதிரி, நானும் மோடி எதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டணி வந்து கொண்டு இருக்கிறது. அதில் சிலர் வேறு பேசுகிறாங்க, அதுக்கெல்லாம் நாம் போக வேண்டாம். அதனால் இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். நாடு வளர்ச்சி பாதையில் போக வேண்டும் என்றால் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும். ஆனால் வளர்ச்சி பாதையை விரும்பாதவர்கள் இதைத்தான் செய்வார்கள். அதில் தான் நம்ம கழகங்கள் இருக்குது.